ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக erode நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் சார்ந்திருக்கிற புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய தோழர்கள் திமுக கூட்டணி வேட்பாளராக திமுகவின் சார்பில் நிற்க வைக்கப்பட்டிருக்கிற K E Prakash அவர்களை வெற்றியடைய செய்ய நாங்கள் பல்வேறு வகையான, அதாவது தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், வீடு வீடாக சென்று பிரச்சாரம், இது போன்ற பல்வேறு வகையிலான பிரச்சாரங்களின் வாயிலாக K E Prakash அவர்களை நாங்கள் வெற்றியடைய செய்வதற்காக பாடுபட தயாராக இருக்கிறோம். காரணம், இன்றைக்கு பாசிச பாஜக நாட்டினுடைய மத்தியிலே அமர்ந்து கொண்டு நாட்டினுடைய மக்களை துன்புறுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான வேலைகளை ஒரு பாசிச சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. நாட்டினுடைய நலன் கருதி துன்பத்தை போக்கக்கூடிய வகையில் பாசிச பாஜகவை வீழ்த்துவது, அரசியல் சாசனத்தை மீட்பது என்ற அடிப்படையில் அதை வீழ்த்தும் என்ற ஒரே நோக்கத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை.